NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலாபலன்கள் இருக்க போகுது, கிரக அமைப்புகள் எப்படிலாம் மாற்றங்களை உருவாக்கி தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த 2026 சனி பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதப்படி கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க குரு பகவான் பெயர்ச்சி இருக்குது, ராகு கேதுக்களோட பெயர்ச்சிகள் இருக்குது. இது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படுத்தும். இப்போ குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானவர். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த கோடி நன்மைகள் அப்படிங்கிறது பார்வை பலனுக்கு ரொம்ப அவ்வளவு அற்புதங்கள் உண்டு. அதே போல அந்த குருவின் பெயர்ச்சியால் நடக்க இருக்கக்கூடிய நற்பலன்கள் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை தர இருக்குது. அடுத்து ராகு கேதுக்கள், பாம்பு கிரகங்கள், ராகுவை போல் கொடுப்பாரில்லை கேதுவை போல் கெடுப்பாரில்லை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த வகையில இப்ப ராகு பகவான் யாராருக்கெல்லாம் அள்ளி கொடுக்க போறார், கேது பகவான் என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கி தரப்போறார். அடுத்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப சனி பகவான் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு அவரோட மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதை விரிவா தெளிவா இந்த ஆண்டு பலன் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பொறுமையா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு 2026 புத்தாண்டு பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கையில துலாம் ராசியை பொறுத்த வகையில கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். கிரக நிலையில பொறுத்த வகையில துலாம் ராசி அப்படின்னு எடுத்தோம்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல அமைப்போடு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ராசிக்கு பாருங்க 5ஆம் இடத்துல ராகு பகவான், 6ஆம் இடத்துல சனி பகவான், ருத்ரரோண சத்ருஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஒரு நல்ல அமைப்பு உருவாகியிருக்கு. குரு பகவான் அப்படிங்கிறவர் 10ஆம் இடத்துல வந்து அமரப்போறார். 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல வந்து ரொம்ப சிறப்பாக அமரப்போறார். அமர்ற இந்த காலகட்டத்தில் என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கணும் அப்படின்னா நடக்கிறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கேது பகவான் அப்படிங்கிறவர் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தவர் 10ஆம் இடத்துக்கு மாறுறார். அங்கே குரு பகவானும் வந்து அமர்றார். குரு பகவானும் வந்து அமர்றாரு. அப்ப குருவும் கேதுவும் இணைவு பெற்றாங்க அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் சார்ந்த விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. யாருக்கு? துலாம் ராசினியர்களுக்கு தொழில் அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. தொழிலில் ஜெயிக்க போறீங்க. ஒரு நல்ல தொழில் சார்ந்த அமைப்புகளை மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைய போட போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு மாறுறார். 4ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றார் அப்படின்னா உங்களை பற்றிய விஷயங்கள், தகவல்கள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் யோகம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய நல்ல தருணம், நல்ல காலகட்டம் உங்களுக்கு உருவாகிருக்குது. இடமாற்றம், தொழில் மாற்றம், தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய மாற்றங்களாக நல்ல அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. இதே காலகட்டத்தில் சனி பகவான் அப்படிங்கிறவர் 6ஆம் இடத்துல இருக்கார். எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். சாதகமாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் தான் கிடைக்கும். ஆமாம், முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சனி பகவான் கொடுப்பார். தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். எப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் ஈஸியாக இலகுவாக எதிர்கொள்ளக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ரொம்ப அற்புதமான மாற்றங்களோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் 10ல் இருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா? அதோட கேது பகவானும் சேர்ந்திருக்கிறார். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து அடுத்தடுத்த மாற்றங்கள், முன்னேற்றங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. பதவிகளில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்போ என்னென்னா, இருக்கிற பதவி, இருக்கிற வேலையை அடுத்த லெவல் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு வரும். அதே போல் இருக்கிற தொழில், செய்கிற தொழிலில் நல்ல மாற்றத்தை உருவாக்கிக்குவீங்க. நல்ல அற்புதமான மாற்றங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய தன்மையை இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் கொடுக்குறார். இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னன்னா, கேது பகவான் இணைவு பெற்று இருக்கிறதுனால தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்ல முன்னேற்றம் உண்டு. ராசிக்கு இப்போ 9, 10, 11ஆம் இடங்களில் கேது இருந்தால் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பாம்பு கிரகங்கள் 10, 11 இருக்க நல்ல முன்னேற்றமே உங்களுக்கு ஏற்படும். நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக 2026 இருக்குது. 2026 நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது துலாம் ராசிக்கு. ஏற்கனவே துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த வருடத்தின் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிர பகவான் ஒரு பக்கம் நீசமானார். அதே போல் சூரிய பகவான் ஒரு பக்கம் நீசம், கேதுவின் பிடியில் சிக்கியிருந்தாங்க. அப்போ வரவேண்டிய லாபம் அல்ல, ஏகப்பட்ட விரைய செலவுகள், கடன் பிரச்சனைகள் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயத்தை சந்திச்சிட்டீங்க. இனிமேலுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவது மட்டும் இல்லாமல் நல்ல தொழில் வளர்ச்சியும் பேரும் புகழோடும் உவர்க்கக்கூடிய நல்ல அமைப்பு உருவாக போகுது. கிட்டத்தட்ட 2026 அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரும் வருடமாக அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அது சார்ந்து இந்த கோச்சார நிலைகளில் இயக்கத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதுவரை பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள், குரு பகவான், அதே போல் சனி பகவான், ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறத வச்சு முழுமையாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் உங்களுடைய ராசியில் நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து, ஆமாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் மாறுபடும். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை நீங்கள் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதோ அதன் அடிப்படையில் இந்த கோச்சார கிரக நிலைகள் இருக்கையில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் நிறைய நடக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் யோகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் உங்களோட பதிவை பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.